அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினியவர்களே, இஸ்ரேலிய இராணுவ வீரனுக்கு janaza தொழுகை, அதுதான் நம்ம தலைப்பில் சொல்லியிருக்கிறோம். உண்மையிலேயே நாம் இஸ்ரேலிய இராணுவ வீரன், அவனுடைய பெயர் முஹம்மதுல் அத்ரஷ். அவனுடைய பிணத்தை gaza வில் அந்த அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இவன் பிடிக்க பிடிக்கப்பட்டான். அந்த அவர்களோடு நடந்த மோதல்ல இவன் கொல்லப்பட்டான். இவனுடைய பிணம் ஹமாஸ் போராளிகளால், பலஸ்தீன போராளிகளால் பாதுகாக்கப்பட்டு தற்போது இஸ்ரேலிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது அந்த புதிய ஒப்பந்தத்தின் மூலமாக. அப்படி ஒப்படைக்கப்பட்ட பிணத்தை israel பெற்று அவனுடைய பகுதிக்கு அதை அனுப்பி வைத்திருக்கிறது. அவனது பகுதியில் உள்ள மக்கள் ஒன்று கூடி அவனுக்கு janaza தொழுகை நடத்தி கூட்டு பிரார்த்தனை செய்து அவனை அடக்கம் செய்திருக்கிறார்கள்.
اغسل بالماء والثلج والبرد. اللهم تجاوز عن خطاياه يا أرحم الراحمين، ونقيه كما ينقى الثوب الأبيض من الدنس.
ஆக யார் இந்த முஹம்மது? அவன் பேரே முஹம்மது அல் அத்ரஷ்.
اللهم كان محسنا فزد بإحسانه، كان مسيئا تجاوز عنه يا أرحم الراحمين.
முஹம்மது அல் அத்ரஷ் யார் என்றால், நான் ஏற்கனவே இதற்கு முன்பு ஒரு வீடியோவில் சொல்லி இருக்கிறேன்.
اللهم أبدله بيتا خيرا من بيته، وأهلا خيرا من أهله، وجيرانا خيرا من جيرانه، وزوجا خيرا من زوجه.
இஸ்ரேலுக்குள்ள தரூஸ் என்ற ஒரு இனம் வாழ்கிறது. அவர்கள் யாரில்ல, யூதர்களும் இல்லை, கிறித்துவர்களும் இல்லை, முஸ்லீம்களும் இல்லை.
اللهم موتاك يا رب تقبلهم، اجعله في جوارك بجوار نبيك يا أرحم الراحمين، لروح جميع الموتى المسلمين والإكرام.
ஆனால் தங்களை தாங்களே அவர்கள் முஸ்லீம்கள் என்று சொல்லிக் கொள்வார்கள். முஸ்லீம்களுடைய அந்த சில விஷயங்களை அவர்கள் பின்பற்றுவது போல காட்டிக் கொள்வார்கள்.
اللي عليه دين ما بسدينه.
இந்த இனம், இந்த தரூஸ் என்ற இனம் இஸ்ரேல்ல மிக குறைந்த எண்ணிக்கையில் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் என்ற பெர்சன்டேஜில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் பேர் இஸ்ரேலில் இந்த தரூஸ் என்ற இனம், முஸ்லீம்கள் இல்லை, ஆனால் முஸ்லீம்கள் என்று தங்களை சொல்லிக் கொண்டு அந்த நாட்டில் வாழுகிறார்கள். இவர்கள் இஸ்ரேலிய இராணுவத்தில் பெருவாரியாக இருக்கிறாங்க. இந்த தரூஸ் இன மக்கள் இஸ்ரேலிய இராணுவத்தில் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு அதிகமான எண்ணிக்கையில இஸ்ரேலிய இராணுவத்தில் சேர்த்து கொள்ளப்பட்டவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் பலர் இஸ்ரேலுக்காக வேண்டி போராடி செத்திருக்கிறார்கள், மடிந்திருக்கிறார்கள். இன்னும் இஸ்ரேலிய இராணுவத்தில் இவர்கள் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். இவர்கள் இந்த இஸ்ரேலுடைய தெற்கு பகுதியான நக்கப் என்ற பாலைவன பகுதியில அந்த அதில் உள்ள சவுதா என்ற ஊரை சேர்ந்தவன் தான் அந்த முஹம்மது அல் பதவி. பதவிங்கிறது அவன் குடும்ப பேரு. ஆக இவர்களெல்லாம் தங்களை முஸ்லீம்கள் என்று சொல்லிக்கொண்டு முஸ்லீம் அல்லாத வாழ்க்கைகளை நடத்தி கொண்டிருப்பவர்கள். israel குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக வேண்டி முஸ்லீம்களே எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்று சொல்வதற்காக வேண்டி இவர்களை எல்லாம் பயன்படுத்துவார்கள். அப்படிப்பட்ட அந்த தரூஸ் இனத்தை சேர்ந்த முஹம்மதுல் அத்ரஷுடைய பிணத்தை பற்றி அவனுக்கு janaza தொழுகை நடத்தி இருக்கக்கூடிய அந்த காட்சிகளைத்தான் நீங்கள் எல்லாம் இதோடு இணைத்திருக்கக்கூடிய வீடியோவில் பார்க்கின்றீர்கள்.